Bahmani Paavai, அத்தியாயம் 21. அவளும் அவனும். மன்னர் அலி ஆதில் ஷாவுடைய மணவினை விழாக்களிலே யூசுப் கானால் மண்டையில் அடிபட்டு படுகாயமடைந்த தளபதி சித்திக் ஹாசன் ஏராளமான இரத்த பெருக்கு காரணமாக பல நாட்கள் படுத்த படுக்கையாக கிடந்தான். உயிருக்கு அபாயமில்லை, ஆனால் உடல் தேறி எழுந்திருக்க சில காலமாகும் என்று கூறிவிட்டார்கள் வைத்தியர்கள். மன்னர் ஆதில் ஷாவோ தாமே சித்திக் ஹாசனின் அருகிலிருந்து அவனது காயங்களுக்கு சிறந்த மூலிகைகளை கொண்டு சிகிச்சை அளித்து விரைவில் குணப்படுத்துவதில் கண்ணும் கருத்துமாக கவனம் செலுத்தி வந்தார். மன்னரின் அன்பும் விசேஷ கவனிப்பும் சித்திக் ஹாசனை விரைவில் எழுந்து நடமாட வைத்தன. கரிய பெரிய உருவம் கொண்ட அபினீசியனான அவன் சாதாரணமாகவே காண்பதற்கு அச்சம் தரும் தோற்றம் கொண்டவன். இப்போதோ தலையிலிருந்து இடது கன்னத்தின் வழியே தாடை வரையில் வாள் பதிந்த வடுவேறு அந்த முகத்தின் பயங்கரத்தை அதிகமாக்கிக் கொண்டிருந்தது. தன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவனை தனக்கு சமமாக பிஜப்பூர் படையில் பதவியளித்து கௌரவிக்காமல் அகமது நகர் சுல்தானுக்கு பரிசாக கொடுத்து விரட்டிவிட்ட மன்னர் ஆதில் ஷாவிடம் அவனுக்கு முன்பை விட அதிகமாக மதிப்பும் பக்தியும் ஏற்பட்டன. சித்திக் ஹாசனுடைய விரோதிகளின் பட்டியலிலே இப்போது அகமது நகரும் ஒன்றாகியது. சகோதரனை கொன்றதற்கு கோல்கொண்டாவின் இப்ராஹிம் குதப்ஷாவையும் தன் முகத்தை விகாரமாக்கியதற்கு அகமது நகர் ஹுசைன் நிஜாம் ஷாவிடம் படை தலைமை பூண்டிருக்கும் யூசுப் கானையும் பழி வாங்குவது என்று உறுதி பூண்டான் சித்திக் ஹாசன். ஒரு நாள் மன்னர் ஆதில் ஷாவிடமிருந்து அழைப்பு வந்தது சித்திக் ஹாசனுக்கு. சிந்தனை வடிவிலே சிலையாக வீற்றிருந்தார் ஆதில் ஷா அவர்கள். அவரின் கவலையின் கீற்றுக்களை காண சித்திக் ஹாசனும் கவலையடைந்தான். அரசே, ஏன் இத்தனை வாட்டம்? தங்கள் நிலையை பார்க்கும்போது என்னை வரச் சொன்னதன் காரணம் சாதாரணமானதல்ல என்று நினைக்கிறேன் என்றான் சித்திக் ஹாசன். நம்மை அமைதியாக வாழ விடமாட்டார்கள் போல் இருக்கிறது நம் அண்டை நாட்டுக்காரர்கள். தங்கள் தவறான முடிவுக்கு என்னையும் சாதகமாக இருக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள் என்று கூறி சித்திக் ஹாசனிடம் நிலைமையை விளக்கினார் ஆதில் ஷா. அடிப்பட்டவர்கள் ஆத்திரப்படுகிறார்கள். பழி தீர்த்து கொள்ள பலம் தேடும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள அவர்களுக்காக நாம் விஜயநகரத்தின் நட்பை முறித்து கொள்ளுவது விவேகமாக படவில்லை என்றான் சித்திக் ஹாசன். வேதனையாகத்தான் இருக்கிறது. ஆனால் இனத்தின் பெருமையை காக்க இஸ்லாத்தின் புனிதத்தை சொல்லி என்னை இணங்க வைக்கிறார்கள். என்ன செய்வது என்றே புரியவில்லை. மமதையும் மண்டை கணமும் இனவெறியும் பிடித்த அந்த மகள்தாரை ராமராயரிடம் என் சார்பில் தூதாக அனுப்பினார்கள். வாய் அடக்கமில்லாத அந்த முட்டாள் வன்மத்தை வளர்த்து கொண்டு வந்துவிட்டான். இவர்களோ அதையே காரணமாக்கி இஸ்லாத்தின் புனிதத்தை காக்க போர் தொடுத்தே ஆக வேண்டும் என்று துரிதமாக ஏற்பாடுகளை செய்து கொண்டு நானும் துணை நிற்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள். இந்து சாம்ராஜ்யத்தோடு நான் இணக்கமாக இருப்பது இஸ்லாத்தின் பெருமையை குலைக்குமாம். ராமராயரின் நட்பு எனக்கு பெருமையையோ புகழையோ கொடுக்காதாம். சித்திக் ஹாசன் பயங்கரமாக சிரித்தான்.
அந்த இந்து சாம்ராஜ்யத்தின் நட்பை நாடி இவர்கள் ஓடினார்களே, அப்போது ராமராயரின் அன்பும் ஆதரவும் தங்களுக்கு கிடைக்காதா என்று தவிப்புடன் தவம் கிடந்தார்களே, அப்போதெல்லாம் இஸ்லாத்தின் நினைவு இவர்களுக்கு இல்லையாமோ என்று கேட்டான். நடந்து போனதையெல்லாம் மறந்துவிட சொல்கிறார்கள். பாமினி புதிய பாதையில் அடியெடுத்து வைக்கிறது. 4 பாதுஷாக்களும் சேர்ந்து காபிரிகளின் ஆதிக்கத்தை ஒழித்து கர்நாடகத்தை வெற்றி கொள்வோம் என்று கதைக்கிறார்கள். இது வெறும் கனவு என்பது எனக்கு தெரியும். ஆனால் இதை கூறி நான் இணங்க மறுத்தால் என்னை இன துரோகி, இஸ்லாத்தை மதிக்காதவன் என்று மதத்தின் பெயரால் ஒதுக்குவார்கள். ஆகவே என்ன அரசே, விஜயநகரத்தை பகைத்து கொள்ள முடிவு செய்து விட்டீர்களா? கவலையுடன் கேட்டான் சித்திக் ஹாசன். பாமினி தோழர்களுடன் பகைமையை தவிர்க்க அவர்களுக்கு பக்கபலமாக இருப்பதாக ஒப்புக்கொண்டேனே தவிர அதனால் விஜயநகரத்துடன் விரோதியாக வேண்டும் என்பதில்லையே. ஆதில் ஷா கூறியது புரியாமல் திகைத்தான் சித்திக் ஹாசன். மன்னர் தம் எண்ணத்தை அவனுக்கு மெல்ல புரிய வைத்தார். நீ உடனே விஜயநகரத்துக்கு சென்று என் தந்தைக்கு ஒப்பான ராமராயரிடம் என் உண்மை உள்ளத்தை விளக்க வேண்டும். நான் சாம்ராஜ்யத்துக்கு எதிரான நடவடிக்கைகளில் பங்கு கொண்டிருப்பதாக ஒற்றர்கள் தூதுவர்கள் மூலம் அவருக்கு தகவல்கள் கிடைத்தாலும் அது விரோதிகளின் வற்புறுத்தலின் பேரில் சூழ்நிலையின் காரணமான செயல்தான் என்றும் நடைமுறையில் நமது நட்பிலே எந்தவித மாறுபாடும் இல்லை என்பதையும் எடுத்து சொல்ல வேண்டும். இன்றே கிளம்பு என்று கூறி அவனை விஜயநகரத்துக்கு அனுப்பி வைத்தார். நள்ளிரவை எதிர்பார்த்து அலைபாய்ந்து கொண்டிருந்தது யூசுப் கானின் மனம் அந்த நேரத்தில். இந்த மாய பெண்ணின் சங்கீத வார்த்தைகளின் மர்மத்தை அறிய வேண்டுமானால் அன்று இரவு வரை காத்திருக்கத்தான் வேண்டும். அது அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா அல்லது அபாயத்தையுமே கூட எதிர்பார்த்து அதையும் வரவேற்க தயாராகவே இருந்தான் யூசுப் கான். அவள் குறிப்பிட்ட கோயில் நதிக்கரையில் எங்கு உள்ளது என்பதை அறிந்து கொள்ள அதிக சிரமம் இருக்கவில்லை. அவனுக்கு உதவியாக வந்திருந்த அவ்விருவருக்கும் தான் விஜயநகரத்தில் தெரியாத இடம் கிடையாதே. மாலை மயங்கி இருள் கவியும் போதே தன் இருக்கையிலிருந்து கிளம்பிவிட்டான் யூசுப்கான். இதயத்திலே அடைந்து கிடக்கும் ஆவலை தாங்கிக் கொண்டு அவனால் தாமதிக்க முடியவில்லை. விஜயநகரத்திலே முஸ்லிம்களுக்காகவே அமைந்துள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கு சென்று அவர்களின் மனநிலையை அறிந்து வருமாறு தன் பணியாளர்கள் இருவரையும் அனுப்பிவிட்டு தான் மட்டும் தனியாக நதிக்கரையை நோக்கி கிளம்பினான் குதிரை மீதேறி. நகரின் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் மக்கள் பெரும் போருக்கான ஆயத்தங்களில் ஈடுபட்டு கண்டிருப்பதை கண்டான். பொழுது சாய்ந்து இருள் புகுந்த வேளையிலும் கூட உலைக்களங்கள் இரும்பை உருக்கி ஓட வைத்து கொண்டிருப்பதையும் வேல், வாள், ஈட்டி போன்ற போர்க்கருவிகளை சம்மட்டி கொண்டு ஆக்கி படைக்கும் ஆரவாரங்களும் அனுபவம் மிக்க அவன் கவனத்திலிருந்து தப்பவில்லை. சுறுசுறுப்பான நகர்ப்புறத்திலிருந்து 4 படை வீடுகளை கொண்ட மூன்றாவது கோட்டைக்குள் குவிந்திருக்கும் எண்ணிற் சிறந்த படை அணிகளை பார்த்து கொண்டே அமைதி நிறைந்த நதிக்கரைக்கு வந்தபோது அந்த பரந்த சாம்ராஜ்யத்தின் தலைநகர் ஆழ்ந்த உறக்கத்தில் அமிழ்ந்து போயிருந்தது.
பின் நிலா காலமானதால் பிறை நிலவு கொள்ளை அழகுடன் குன்றுகளுக்கு பின்னால் ஒளிந்தபடி எட்டி பார்த்து கொண்டிருந்தது. அர்த்த ஜாம பூஜைக்கு பிறகு ஆள் அரவமற்று போயிருந்தது கோயில் பகுதி. மங்கிய நிலவொளியில் அந்த இருள் படிந்த பகுதியில் தான் தேடி வந்த மர்மம் எங்காவது மறைந்திருக்கிறதோ என்ற பதைபதைப்போடு பார்வையை அலைய விட்டு கொண்டு வந்தவன் குதிரையிலிருந்து கீழே இறங்கி அதை நிழல் செறிந்த ஆலமரத்தின் விழுதிலே கட்டிவிட்டு விழிகளை சற்று விசாலமாக்கி கொண்டு மெல்ல நடக்கலானான். இருளுக்கும் இரவு நேரத்துக்கும் மேற்கொண்டிருக்கும் காரியத்துக்கும் தக்கபடியே அவன் உடையும் அணிந்திருந்தான். சவுக்கு தோப்பினில் புகுந்து ஓடும் காற்றின் ஓலத்தை தவிர அந்த ஆழ்ந்த அமைதியான இரவிலே வேறு அரவமே இல்லை. அந்த கோயில் மண்டபத்திலும் மதில் சுவரிலும் கோபுரங்களின் மீதும் கண் இமைக்காமல் அவனை பார்த்து நின்ற கற்சிலைகளோ அந்த மௌனத்தின் பயங்கரத்தை அதிகமாக்கி கொண்டிருந்தன. தூரத்திலே பரந்து குடை பரப்பி வளர்ந்திருந்த பெரிய ஆலமரத்தின் விழுதுகள் பாம்புகளைப் போல பார்வைக்கு பீதியூட்டி கொண்டிருந்தன. தான் இங்கு ஏன் எதற்காக இப்படி வந்து உட்கார்ந்திருக்க வேண்டும் என்ற காரணம் புரியாமலே காத்து கிடந்தான் யூசுப்கான். வெகு நேரம் வரை எதுவுமே நிகழவில்லை. ஏமாற்றம் எரிச்சலாகும் தருணத்தில் ஏதோ ஒரு ஒலி அவன் உடலை சிலிர்க்க வைத்தது. அதே சமயத்தில் யூசுப்கானின் குதிரையும் கூட ஏதோ அரவம் கேட்ட உணர்விலே கனைத்து அந்த மோன சூழ்நிலையிலே சலனத்தை உண்டாக்கியது. இருள் கப்பி கிடந்த சிற்ப மண்டபத்தின் படிகளிலே சாய்ந்து அமர்ந்திருந்தவனை நிமிர்ந்து உட்கார வைத்தது தூரத்திலே தெரிந்த அந்த ஒளிக்கீற்று. சுடர் மெல்ல நகர்ந்தது, வளர்ந்தது, இவனை நோக்கி வந்தது. இமைகளை சுருக்கி இருளிலே தோன்றிய அந்த ஒளியை இனம் கண்டு கொள்ள உற்று நோக்கினான். பல சுடர்களாக பரவி ஒளி கற்றைகளை உமிழ்ந்து கொண்டிருந்த பந்தத்தை ஒரு பளிங்கு கரம் பற்றி கொண்டிருப்பது தெரிந்தது. அந்த கரத்தின் அழகையே கண் இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்த யூசுப்கான் அந்த கரத்துக்கு உரிய உருவம் தன் அருகே வந்ததும் பந்தம் உமிழ்ந்த ஒளியில் அதன் ஒப்பற்ற அழகை கண்டதும் அதிசயத்தினால் திகைத்து திக்குமுக்காடி போனான். அவள் அன்று பகல் அந்த புறத்திலே கண்ட அழகு மங்கை ஆயிஷாதான். கருநீல துகிலினால் தலையிலிருந்து கால் வரை உடலை மூடி மறைத்து போர்த்தியபடி பதுமையாக வந்து நின்றாள் அந்த பெண்ணழகி. அவளது விழிகளோ நிலத்தை நோக்கி தாழ்ந்திருந்தன. தான் எதிர்பார்த்த அதிசயம் பரிசு அவளாகவே இருக்கும் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த நள்ளிரவில் தன்னந்தனியே தன்னை சந்திக்க வந்திருக்கும் அவளது துணிவை எண்ணி வியந்து கொண்டிருந்தான். அவளது குனிந்த தலை நிமிர்ந்தபோது அவள் கண்கள் குளமாகியிருந்தன, உதடுகள் துடித்தன. வியப்பிலே மிதந்தவாறு அவளையே விழுங்கிக் கொண்டிருந்தவன் அவள் பேச துடிக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டான். தீச்சுடரை தாங்கி நின்ற ஆயிஷாவின் கரம் நடுங்கிய போது தன் நிலையடைந்தான் யூசுப்கான். விரைந்து சென்று அவளிடமிருந்து அதை வாங்கி கொண்டான். நிழல் படிந்த கோயில் மண்டபத்து சூழலிலிருந்து மணல் செறிந்த ஆற்றங்கரையை நோக்கி நடக்கலானார்கள். கையிலிருந்த தீவர்த்தியை ஓரிடத்திலே மணலில் பதித்து நிறுத்தினான். அதன் அருகே சென்று கொடியென துவண்டு நின்றிருந்தாள் அந்த துருக்கிய அழகி. சரிகை வேலைப்பாடு செய்த அந்த சல்லா துணி தலை மீதாக வந்து அந்த சுந்தர வதனத்தின் அழகை மூடி மறைக்க முயன்று தோல்வியை கண்ட சோகத்திலே சுருண்டு கிடந்தது. ஐயா, இந்த வேளையில் தனியாக ஒரு அந்நிய ஆடவனை சந்திக்க வந்துள்ள என்னை பற்றி தாங்கள் கேவலமாக நினைக்கலாம். முஸ்லிம் இனத்தவளான என் மீது இந்த செயலுக்காக தாங்கள் கோபமும் கொள்ளலாம். ஆனால் என் சோக கதையை கேட்டால் சொல்லை மீறிய அழுகை அவளை ஆட்கொண்டது. அதிர்ஷ்டத்தை நாடி என்னை இங்கு போகச் சொல்லி அந்த அதிர்ஷ்டமாக என்னை தேடி நீயே வருவாய் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அட, என்னை அதிர்ஷ்டம் என்றா வர்ணிக்கிறீர்கள்? அதிர்ஷ்டம் இல்லை, நான் துரதிர்ஷ்டம் பிடித்தவள் நான். என் பெற்றோர்களின் மரணத்துக்கு காரணமான மன்னவனை பழிவாங்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக உயிர் வாழ்ந்து வருகிறேன் என்ற போது தீயாக ஜுவலித்தாள் ஆயிஷா. அவனிடம் தன் சோக கதையை சுருக்கமாக ஆனால் உருக்கமாக விவரித்தாள். இப்போது சொல்லுங்கள், கற்சிலைகளை வணங்கும் கல்மனம் கொண்ட இந்த கொடியவர்களிடம் இப்படி கைதியாக அடிமையாக அவல வாழ்வு வாழும் நான் என் இனத்தவரும் என் இனிய தாய்மொழியை பேசுபவருமான உங்களை சந்திக்க வந்தது குற்றமானால் என்னை இங்கேயே கொன்று போட்டுச் செல்லுங்கள். அங்கே வாழ்ந்து கொண்டே சாவதை விட இது எவ்வளவோ மேல். என்னுடைய இந்த துணிச்சலான செயல் மன்னிக்கத்தக்கதானால் இந்த சிறையிலிருந்து நான் விடுதலை பெற இங்கிருந்து தப்பிச் செல்ல எனக்கு உதவுங்கள். என் தாய் நாட்டுக்காக இல்லாவிட்டாலும் புனிதமான இஸ்லாத்துக்கு ஏற்றமளித்து அல்லாவின் அரசாட்சி எங்கே நடக்கிறதோ அந்த நாட்டுக்கு சென்று வாழ எனக்கு உதவுங்கள். யூசுப் கானை சிலையாக்கி சிந்திக்க விட்டு சீறி பாயும் சிறுத்தையைப் போல தன் உள்ளத்து உணர்ச்சிகளை வார்த்தைகளாகி கொட்டினாள் அந்த அதிசய பெண் ஆயிஷா. ஆயிஷா, இதயம் படைத்தவன் இனப்பற்று மிகுந்தவன் யாரும் உன் சோக கதையை கேட்ட பிறகு உன்னை குற்றவாளியாக கருத மாட்டான். இந்த சூழ்நிலையில் இப்படி நீ வாழ்வதை அல்லாஹ் சகிக்கவே மாட்டார். ஆகவே அதற்கு மேல் அவனை பேசவிடவில்லை ஆயிஷா. அப்படியானால் நான் தப்பிச் செல்ல உதவுங்கள், உதவுவீர்கள் அல்லவா என்று கேட்டாள் தவிப்போடு. ஆயிஷா, நானோ அந்நியன், அதிலும் வியாபாரி. என்னிடம் உனக்கு இத்துணை நம்பிக்கை எப்படி வந்தது என்று எண்ணி பார்த்தேன். முஸ்லிம் இனத்தை சேர்ந்தவர்கள் இந்த விஜயநகரத்திலும் அரண்மனையிலும் எத்தனையோ பேர் இருக்கிறார்களே. இந்த எண்ணத்தை செயலாக்க அவர்களில் யாரையுமே நீ நாடவில்லையா? இந்த நகரத்திலே உள்ள முஸ்லிம்கள் வயிற்று பிழைப்புக்காக தங்கள் வீரத்தையும் தன்மானத்தையும் விலைபேசி வாழ்பவர்கள். அவர்களால் என் எண்ணம் ஈடேற மார்க்கமே கிடையாது. அதுவும் தவிர இங்கு வாழ்பவர்கள் இந்த மன்னரிடம் சேவகம் செய்பவர்கள். அவருடைய உப்புக்கு துரோகம் இழைக்க மாட்டார்கள்.
அப்படியானால் என்னை இந்த நாட்டின் விரோதி, துரோகி என்று வர்ணிக்கிறாயாக்கும்? வம்புதான் போ என்றான் யூசுப்கான் விளையாட்டாக. ஏன் பயமாக இருக்கிறதா வீரரே? எனக்கு மட்டுமல்ல, அடிமைப்பட்டு கிடக்கும் முஸ்லிம் அரசுகளின் விடுதலைக்காகவே இந்த வயோதிக வியாபாரி வேடத்தோடு வந்திருக்கும் வீரர் நீங்கள், வேவுக்காரர் நீங்கள் என்றாள் ஆயிஷா. தூக்கி வாரி போட்டது யூசுப்கானுக்கு. என்னம்மா, ஏதேதோ பெரிய பெரிய வார்த்தைகளாக சொல்லி என்னை குழப்புகிறாயே? என் வார்த்தைகள் பெரிதல்ல, தாங்கள் வந்திருக்கும் காரியம்தான் பெரிது. வேஷம் போட்டவருக்கு அனுபவம் போதாது என்பதை தவிர அதில் விபரீதம் ஏதும் இல்லை. ஏன் திகைக்கிறீர்கள்? கிழவன் வாலிபனாக வேஷம் போடலாம், ஆனால் இளமையான முகத்திலே முதுமையை ஒட்ட வைக்கும் போது சற்று அதிக கவனம் செலுத்த வேண்டும். குரலிலாவது கொஞ்சம் நடுக்கத்தை கூட்டிக் கொள்ள வேண்டாமோ என்று குலுங்க சிரித்தாள். தன் குட்டு வெளிப்பட்டு விட்டதை எண்ணி பரிதாபமாக விழித்தான் யூசுப்கான். அரசியாரின் பார்வைக்கு ஆபரணங்களை விலை பேச கொண்டு வந்தீர்களே, அவைகளில் பலவற்றில் கோல்கொண்டா குதுப்ஷாவின் அரச முத்திரையும் அகமது நகர் நிஜாம்ஷாவின் அரசாங்க அடையாளங்களும் இருப்பதை கண்டேன். இன்று நான் இந்த மன்னரின் அந்த புறத்து அடிமையாக இருந்தாலும் என் தகப்பனார் ஒரு கோட்டையின் அதிபதியாக இருந்தவர். ஆகவே எனக்கு இந்த அரசியல் முத்திரைகளை பற்றியெல்லாம் தெரியும். அகமது நகரும் கோல்கொண்டாவும் சமீபத்தில் விஜயநகரத்திடம் தோல்வியடைந்து அவமானப்பட்டுள்ள விஷயத்தையும் உங்கள் வேஷத்தையும் ஒப்பிட்ட போது உங்களுக்குள்ளே ஒளிந்திருக்கும் உண்மை பளிச்சிட்டது. ஆனால் தங்களது உடைவாளோ பிஜப்பூர் ஆதில் ஷாவின் ராஜ சின்னத்தை கொண்டிருந்தது. அவரோ ராமராயரின் அன்புக்கு பாத்திரமானவர். உங்களை பற்றிய என் முடிவிலே இந்த ஒரு விஷயம் நெருடலாக இருந்தது. எப்படியோ ஆதில் ஷாவின் ஆதரவையும் அவரது பாராட்டாக இந்த பட்டாக்கத்தியையும் பெற்றிருப்பீர்கள் என்று முடிவுக்கு வந்தேன். நான் சொல்வது சரிதானே என்றாள் ஆயிஷா. யூசுப் கானுக்கு பேச வார்த்தைகளே கிடைக்கவில்லை. சற்று முன்பு என்னிடம் ஏதோ உதவி கேட்டீர்கள். ஆனால் இப்போது அதை நானே தங்களிடம் கேட்க வேண்டியவனாக இருக்கிறேன். என் ரகசியங்கள் அத்தனையும் அறிந்த உங்கள் கையில்தான் என் வாழ்வே இருக்கிறது. இங்கு இத்தனை திறமை வாய்ந்ததொரு பார்வைக்கு இலக்காக வேண்டியிருக்கும் என்று தெரிந்திருக்குமானால் நான் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருப்பேன். ஆனாலும் கூட உங்கள் முன்னிலையில் எனக்கு தோல்விதான் ஏற்பட்டிருக்கும், அதில் சந்தேகமே இல்லை. இந்த நிலையிலும் மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விஷயம் நான் வந்திருக்கும் காரியத்துக்கு தங்கள் உதவி எனக்கு கிடைக்கும் என்பதுதான். விரைவிலேயே பாமினி சுல்தானின் படைகள் இந்த விஜயநகரத்தை வெற்றி கொள்ள முற்றுகையிடப் போகின்றன. அதற்கான சில அரசியல் ரகசியங்களை அறிந்து வரவே என்னை அனுப்பினார்கள். அந்த என் முயற்சி வெற்றி பெறுமானால் ஆதுரத்தோடு அவளை பார்த்தான் யூசுப்கான்.
இதுவரை எந்த பார்வைக்கும் குனியாத அவள் தலை குனிந்தது. பரபரப்புடன் எழுந்தாள். நான் வந்து வெகு நேரமாகிவிட்டது. உதவி கேட்க மட்டும் நான் வரவில்லை. என் உதவியும் உங்களுக்கு தேவைப்படும் என்று உணர்ந்தேதான் இங்கு வந்தேன். நாளை மறுபடியும் சந்திப்போம். இப்போது எனக்கு விடை கொடுங்கள் என்று எழுந்தாள். கீழே சரிந்து கிடந்த சால்வையை எடுத்து அவள் தன் உடலை போர்த்தி மூடிக்கொள்ள உதவினான் யூசுப்கான். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லையானால் என் குதிரையிலேயே உங்களை என்று கூறிய அவனை மோகனமாக பார்த்து முறுவலித்தாள் ஆயிஷா. என் குதிரையும் கூட அதோ அந்த மண்டபத்துக்கு பின்னால் என் வரவுக்காக காத்திருக்கிறது என்று கூறி வேகமாக நடந்தாள். அவளது நடை அழகை ரசித்தபடியே அவளை தொடர்ந்தான் யூசுப்கான். இரண்டு குதிரைகள் அருகருகே செல்வதையும் இடையிடையே எழும் சிரிப்பொலியையும் ஆலமரத்தின் விழுதுகளுக்கு இடையிலே மறைந்திருந்தபடி விஜயநகரத்து வீரன் ஒருவன் இமைக்காத விழிகளால் விழுங்கிக் கொண்டிருந்தான். மறுநாள் காலை ஆயிஷா துயில் கலைந்து கண் விழித்த போது முதல் நாள் இரவு நிகழ்ச்சிகளை நினைவிலே உள்ளம் துள்ளலிட புதிய சோபையுடன் விளங்கினாள். அத்துணை குதூகலமாக அது நாள் வரை ஆயிஷாவை யாருமே பார்த்ததில்லை. தேவியார் அழைப்பதாக அவளுக்கு செய்தி வந்தது. அங்கே போன போது தேவி திருமலாம்பாள் மட்டுமல்ல, ஈட்டி ஏந்திய இரண்டு வீரர்களும் இருந்தார்கள். அமைச்சர் திருமலை ராயர் உன்னை உடனே இவர்களுடன் அனுப்பி வைக்கும்படி ஓலை கொடுத்து அனுப்பியுள்ளார். அதற்காகத்தான் கூப்பிட்டு அனுப்பினேன் ஆயிஷா என்றார் ராமராயரின் தர்மபத்தினி. எதற்காகவாம்? ஏதோ கிணற்றுக்குள்ளிருந்து பேசுவது போல் இருந்தது ஆயிஷாவின் குரல். யார் கண்டார்கள்? நேற்று வந்திருந்தானே ஒரு வியாபாரி, அவனோடு பேசுவதற்காக இருக்கலாம் என்று சகஜமாக கூறினாள் திருமலாம்பா. அமைச்சர் திருமலை ராயருக்கு அராபிய மொழியை புரிந்து கொள்வதற்கு துபாஷி தேவையில்லை என்ற உண்மை ஆயிஷாவுக்கு தெரியும். ஆனால் அதை கூறி விவாதிக்க அவள் விரும்பவில்லை. உடன் பிறந்த தன்னுடைய துணிச்சல் வந்து ஒட்டிக்கொள்ளவே உள்ளத்திலே உறுதியை வளர்த்து கொண்டு அவர்களுடன் கிளம்பினாள். திருமலாம்பா தேவியின் அரண்மனை வாயிலை கடக்கும்போது எதிரில் வேங்கடாத்ரி வந்து கொண்டிருந்தான். தற்செயலாக வந்தானோ அல்லது அண்ணாவின் உத்தரவை அறிந்துதான் வந்தானோ தெரியாது. ஆயிஷாவின் அருகில் வந்து குதிரையிலிருந்து கீழே இறங்கினான். அவனை கண்டதும் அவள் வாய் அவளையும் மீறி அண்ணா என்று அழைத்தது. அவள் கண்கள் கலங்கின. இந்த பெண்ணை எங்கே அழைத்து போகிறீர்கள் என்று கேட்டான் அந்த வீரர்களிடம் வேங்கடாத்ரி. அமைச்சர் திருமலை ராயர் அழைத்து வரும்படி கட்டளை பிறப்பித்தார்கள் என்றான் ஒரு வீரன். ஓ என்றவன் சில வினாடிகள் ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்தான். பிறகு சட்டென்று, மகா மண்டலேஸ்வரர் ராமராயர் வேங்கட விலாச மண்டபத்திலே பிஜப்பூரிலிருந்து வந்திருக்கும் தூதுவனிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்களுடைய தேவைகளை கவனிப்பதற்கு அனுபவமிக்க பணிப்பெண்ணான ஆயிஷாவை அங்கு அனுப்பும்படி என்னிடம் கூறினார்.
அதற்காகவே நான் வந்து கொண்டிருக்கிறேன். அமைச்சருக்கு அது தெரியாது போல் இருக்கிறது. போகட்டும், நான் அவரிடம் விஷயத்தை கூறிவிடுகிறேன். நீங்கள் இந்த பெண்ணை வேங்கட விலாச மண்டபத்துக்கு அழைத்து செல்லுங்கள் என்று உத்தரவு பிறப்பித்து ஆயிஷாவை பொருள் பொதிந்த பார்வையால் எச்சரித்துவிட்டு சரையில் என்று குதிரை மீதேறி உட்கார்ந்தான். திருமலையிடம் போக வேண்டிய ஆயிஷாவை ராமராயரிடம் திருப்பிவிட்ட திருப்தியுடன் வேகமாக தன் குதிரையை தட்டி கொண்டு மறைந்தான் வெங்கடாத்ரி. அவன் போவதையே நீர் திரையிட்ட கண்களால் பார்த்து கொண்டு நின்ற ஆயிஷாவை வீரர்கள் வேங்கட விலாச மண்டபத்துக்கு அழைத்து போனார்கள். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.